குளித்தலை அருகே தண்ணீர் பள்ளியில் தமிழ்நாடு முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு பசுந்தாள் உரம் மற்றும் மரக்கன்றுகளை எம்எல்ஏ வழங்கினார். தமிழகத்தில் இயற்கை வேளாண் விவசாயத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு தமிழக முதலமைச்சர் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தினை நேற்று சென்னையில் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தண்ணீர் பள்ளியில் உள்ள உதவி வேளாண்மை இயக்குநர் அலுவலகத்தில் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் பசுந்தாள் உரம் ஊக்குவிக்கும் திட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. கரூர் உழவர் பயிற்சி நிலையம் வேளாண் துணை இயக்குனர் கலைச்செல்வி மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் திட்டம் குறித்து விவசாயிகளிடையே விளக்கமாக எடுத்துரைத்தனர். இதில் குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். இத்திட்டம் குறித்த கையேடு விளக்க புத்தகத்தினை வேளாண் துணை இயக்குனர் கலைச்செல்வி எம்எல்ஏ மாணிக்கத்திடம் வழங்கினார். தொடர்ந்து பேசிய எம்எல்ஏ மாணிக்கம், தமிழக முதலமைச்சர் விவசாயத்திற்கு என்று தனி மானிய பட்ஜெட்டினை ஒதுக்கி உள்ளதாகவும், அதிகப்படியான பூச்சி மருந்துகளால் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் இறப்பதால் மண்ணின் நுண்ணுயிர் சத்து குறைந்து விளைச்சல் பாதிக்கப்பட்டு வருவதாக, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு மண்ணுயிர்களை காக்கும் பொருட்டு தமிழக முதல்வர் இத்திட்டத்தினை செயல்படுத்தி உள்ளதாகவும், அனைவரும் இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு மண்ணுயிர்களை காத்து விளைச்சலை அதிகப்படுத்தவும் மண்ணுயிர்களான மனித உயிர்களையும் காக்க வேண்டும் எனவும் கூறினார். அதனைத் தொடர்ந்து பசுந்தாள் உறவு உற்பத்தியை ஊக்குவிக்கும் பொருட்டு விவசாயிகளுக்கு தக்கை பூண்டு விதைகளையும் தோட்டக்கலை துறையின் சார்பில் பயனாளிகளுக்கு பாரம்பரிய விவசாயத்திற்கான பொருட்கள் மற்றும் மரக்கன்றுகளையும் எம்எல்ஏ மாணிக்கம் வழங்கினார். இந்நிகழ்வில் கரூர் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தேன்மொழி, குளித்தலை வேளாண் உதவி இயக்குனர் சுரேந்திரன், தோகைமலை வேளாண் உதவி இயக்குனர் அர்ஜுனன், தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குனர் லலிதா, துணை வேளாண் அலுவலர் கணேசன், திமுக குளித்தலை மேற்கு ஒன்றிய செயலாளர் தியாகராஜன், விவசாயிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.